சரி, ரிஷபத்துக்கு வந்து உண்மையாக டாப் கிளாஸ் டைமிங்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ஜென்ம குருன்னு சொல்லுவோம் பொதுவாக. குருவிலேருந்து கிளம்பி நமக்கு அடுத்த ஒரு ரெண்டு மாதத்தில் இதுக்கு போக போகிறார், அதாவது மிதுனத்துக்கு போக போகிறார். அதனால் ஹெல்த் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுது. முதல் விஷயம். ரிஷபராசி நண்பர்கள் நிறைய விஷயங்கள் உங்கள் வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். ஆனால் ஹெல்த்தில் நிறைய கை வச்சிருக்கும். ஆனால் இப்போ சனி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணார்னா லாபஸ்தானத்துக்கு போக போகிறார். லாபஸ்தானத்துக்கு சனி போனாலும் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடாக இருக்கனால கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் மாறும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தொகை வரப்போகுது, ஒரு ப்ராஃபிட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு டீல் முடிச்சிங்கன்னா ஒரு ப்ராஃபிட் வரப்போகுது. இல்லை ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணிங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா ப்ராடக்ட் வரப்போகுதுன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபா ஒட்டு மொத்தமாக வராது. பத்தாயிரம் ரூபா, அஞ்சாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா இந்த மாதிரி பிச்சு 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 பணம் வரும். ஆனால் ஃபுல் ப்ராஃபிட் வரும். இந்த லாபஸ்தானத்தில் உட்காரக்கூடிய சனி என்ன பண்ணுவார், லாபத்தை உடைச்சு கொடுப்பார், நியாயத்துக்கு ஏற்பவாறு கொடுப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நண்பர்களோட முக்கியமாக ஒரு தொழில் செய்யக்கூடிய பிராப்தம். நண்பர்களுக்கு டைம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இறங்கி அவங்க கூட ஒரு தொழில் செய்யக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அவங்களுக்கு டைம் நல்லா இருந்தால் நம்ம கொஞ்சம் கா பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக மாறிடணும். You should not be an investment partner. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற நீ வேலை செய்யணும் யாரையாவது நம்பி கொடுத்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்தீங்க, நான் கொஞ்சம் வேலை செய்வேன், நான் ஸ்ட்ராட்டஜியாக ஒர்க் அவுட் பண்ணுவேன் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும், தள்ளி போய் வரும். எல்லாருக்கும் வந்து ஆகஸ்ட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் வரும்.